கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் 5 முக்கியமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இதுவரை யாரும் சொல்லப்படாத ஒரு ஸலவாத் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பரக்கத் பொருந்திய ஜும்ஆவுடைய தினம். இந்த ஒரு தினத்தில் இந்த ஒரு ஸலவாத்தை எந்த ஒரு மனிதர் ஓதுறாரோ அவரினுடைய வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான 5 பலன்களை இந்த ஒரு ஸலவாத் அவருக்கு பெற்றுத்தரும். அதில் மிக முக்கியமான ஒன்று பண நெருக்கடி, பண பிரச்சனை, இன்னும் செல்வத்தில் பொருளாதாரத்தில் நெருக்கடி, இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு செல்வத்தில் இன்னும் பணத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஸலவாத். இந்த ஒரு ஸலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகள் அகற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக, இந்த ஒரு ஸலவாத்தை யார் இன்றைய நாளில் ஓதுறாங்களோ அவர்களினுடைய தேவைகள், அவர்கள் அல்லாட்ட கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அவர்களுக்கு அங்கீகரிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஏந்திய கரத்தை கீழே விடுவதற்கு முன் அவரினுடைய துஆக்கள் அனைத்தும் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக, இன்றைய தினத்தில் இந்த ஜுமாவுடைய தினத்தில் யார் இந்த ஒரு ஸலவாத்தை ஓதுறாங்களோ அவர்களினுடைய ஸலவாத், அவர்கள் ஓதியதினுடைய அந்த குரல், அந்த ஒரு ஸலவாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்பட்டு அவர்களினுடைய பாவத்திற்கு பாவ மன்னிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக இந்த ஒரு பலன். நான்காவதாக, யார் ஒருவர் இந்த ஒரு ஸலவாத்தை இன்றைய தினத்தில் ஓதுறாங்களோ அவர்களினுடைய ரிஸ்கில் இருக்கக்கூடிய தட்டுப்பாடுகள், உணவு நெருக்கடிகள் நிறைய தடவை நமக்கு ஏற்பட்டிருக்கும். எப்படின்னா, நம்ம ஒரு பொருளின் மீதோ ஒரு சாப்பாட்டின் மீதோ ஒரு உணவின் மீதோ நம்ம ஆசைப்பட்டிருப்போம். இந்த ஒரு சாப்பாடை நம்ம எப்படியாவது சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் அந்த நேரத்தில் அந்த ஒரு உணவை நம்மளால் உண்ண முடியாது. அல்லது இந்த ஒரு பொருளை எப்படியாவது நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைப்போம், அந்த பொருளை வாங்க முடியாது. இது போன்ற ரிசுக்கில் தட்டுப்பாடு, இப்படிப்பட்ட ரிசுக்கினுடைய தட்டுப்பாடை அல்லாஹ் தாலா நீக்கி நம்மினுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியை எல்லாம் ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ஐந்தாவதாக, இந்த ஒரு ஸலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய முகத்தில் அல்லாஹு தாலா நூறானியத்தை ஏற்படுத்துகிறான். அவர் ரோட்டில் நடந்து போனார்னாலே என்ன ஒரு அழகாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா முகத்தில் அழகை ஏற்படுத்திடுவான். இன்னும் இந்த 5 பலன்கள் எப்போ கிடைக்கும், எப்போ ஓதுனா எப்போ கிடைக்கும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் ஓதிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வரை இந்த 5 பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவருமே இந்த ஒரு செலவாத்தை இன்றைய தினத்தில் என்ன வேலை இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, அதை ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஒரு செலவாத்தை மட்டும் ஓதிருங்க. நிச்சயமாக இந்த 5 பலன்களையும் அல்லாஹ் தஆலா உங்களினுடைய வாழ்க்கையில் பெற்றுத்தருவான். அது மட்டுமல்லாமல் ஒரு செலவாத்தை ஓதுறதுனால மிக முக்கியமான 5 பலன்கள் கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட செலவாத்தை எப்போது ஓத வேண்டும் அப்படின்னா ஜுமாவுடைய டேல நீங்கள் எப்போ வேணால் ஓதிக்கலாம். காலையில் தஹஜ்ஜுடைய நேரத்திலேருந்து இஷா முடிவு, அடுத்த நாள் தஹஜ்ஜுத் வரையும் நம்ம வந்து இந்த செலவாத்தை ஓதிக்கொள்ளலாம். அதற்கான பலனை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். அந்த ஒரு செலவாத்து என்ன அப்படின்னு கேட்டால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதில் சாபிகி லில் ஹல்கி நூருஹு வ ரஹ்மத்தல் லில் ஆலமீன லுஹூருஹு அதத மன் மலா மின் ஹல்கிக வமன் பகிய வமன் சஈத மின்ஹும் வமன் சகிய ஸலாத்தன் தஸ்தக்ரிகுல் அத்த வ துஹீத்து பில் கத்த ஸலாத்த லா காயத லஹா வலா முன்தஹா வலா இன்கிலாஅ துனிஇலு பிஹா மின்க ரலா அஸ்ஸலாத்த தாயிமத்தன் பிதவாமிக பாக்கியத்துன் பிபகாயிக அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லதி மலஅத கல்பஹு மின் ஜலாலிக வ ஐனுஹு மின் ஜமாலிக ஃபஅஸ்பஹ ஃபரீஹன் மஅய்யதன் மன்சூரன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் தஸ்லீமா வல்ஹம்துலில்லாஹி அலா தாலிக் என்பதுதான் இந்த ஒரு செலவாத். இந்த ஒரு செலவாத்தினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு தமிழில் இன்ஷா அல்லாஹ் நான் பதிவிடுறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம், இன்றைய வெள்ளிக்கிழமை தினத்தில் அனைவரும் ஓதிருங்க. ஆக கண்ணியமானவர்களே, நாம் அனைவரும் இந்த ஒரு செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் ஓதுவோம். நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த முக்கியமான 5 பலன்களையும் பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.